ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்மளோட குட்டி சமையல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம என்ன ட்ரை பண்ணோம்னா, வீடியோஸ் பார்த்துட்டே வந்தாங்க ரீல்ஸு யூடியூப்பில். அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளப்பி எக்ஸ்ன்னு ஒன்று இருந்துச்சுங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சரி நம்மளும் செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை முதல்ல எடுத்துக்கணும். ரெண்டு முட்டையை எடுத்து அதை உடச்சி நம்ம ஃப்ளிப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒயிட் தனியாக எல்லோ தனியாக யோக்கு இது பண்ணும்போது யோக்கு போயிட்டு ஒயிட்டில் வந்துட்டு உக்காந்துக்குச்சுங்க. சரின்ட்டு நம்ம பரவாயில்லையேன்னு எடுக்க ட்ரை பண்ணால் எடுக்க முடியலங்க. சரி பார்த்து பார்த்து நான் ட்ரை பண்ண ட்ரை பண்ண அந்த ஒயிட் வந்து ஃப்ளப்பியாகவே வரலங்க. சரி இருக்கிறத வச்சே ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு யோக்கை முதல்ல ஊற்றிட்டு அழகாக அதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம சும்மா ட்ரை பண்ண அந்த ஒயிட் யோக் ஒயிட் இது வந்துட்டு எடுத்து அது மேலே போட்டுவிட்டேங்க. ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சுங்க. நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட இது வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு வேளை அந்த ஒயிட்டு வந்துட்டு நல்லா ஃப்ளப்பியாக வந்துருந்துச்சுன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.